திருச்சதகம் பத்து வைராக்கிய விசித்திரம் மெய்யுணர்தல். மெய்ப் பொருளிடத்து அன்பும் பிற பொருளிடத்து உவர்ப்பும் வேண்டும். மெய்ஞ்ஞானம் அருளும் ஒண் குருவினை நேசித்தல். உடல் உலகு பற்று அறுதல். பத்து வகையாக இரட்சித்தல் முறைமை. திருப்பெருந்துறையில் அருளியது. கட்டளைக் கலித்துறை. திருச்சிற்றம்பலம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னைப் போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன். உடையாய் என்னைக் கண்டு கொல்லே கொல்லேன் புரந்தரன் மால் அயன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினது அடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எல்லேன் திருவருளாலே. இருக்கப் பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னையல்லாது எங்கள் உத்தமனே. உத்தமனத்தன் உடையானடியே நினைந்து உருகி மத்த மனத்தோடு மாலிவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்து எவரும் தத்தம் மனத்தன பேச எஞ்ஞான்று கொல் சாவதுவே. சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர் நின்று நஞ்சம் அஞ்சி ஆவ எந்தாய் என்றவிதா இடு நம்மவரவரே. மூவர் என்றே எம்பிரானோடும் எண்ணி விண் ஆண்டு மண்மேல் தேவரென்றே இறுமாந்து என்ன பாவம் திரிதவரே. தவமே புரிந்திலன் தன் மலரிட்டு முட்டாது இறைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பருளாம். சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் நின் திருவடிக்கு ஆம் பவமே அருளு கண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே. பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாது அடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பர் உள்ளம் கரந்து நில்லா கள்வனே நின் தன்வார் கழற்கு அன்பு எனக்கும் நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிசாய்த்து முன்னால் செழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பாலன் இப்பால் எம்பிரான் கழுதொடு காட்டிடை நாடகம் ஆடி கதியிலியாய் உழுவையின் தோல் உடுத்து உன் மத்தம் மேல் கொண்டு உழி தருமே. உழிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலம் எக்காலம் வருவது வந்த தன் பின் உழிதரு காலத்த உன்னடியேன் செய்த வல்வினையை கழித்தரு காலமுமாய் அவை காத்து எம்மை காப்பவனே. பவன் எம்பிரான் பணிமாமதி கண்ணி விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும் அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்னை இப்பரிசே.
புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே. புகவே தகேன் உனக்கு அன்பருள் யான் என் பொல்லாமணியே. தகவே எனை உனக்கு ஆட்கொண்ட தன்மை எப்புண்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்து அண்ணாமுதே. நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே.